ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வீடியோ பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேங்க. ஆமாங்க, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோங்க. எலுமிச்சை மரம் அதோட சாகுபடிகள் பற்றி நம்ம பார்க்கலாங்க. இன்றைக்கி சொந்தக்காரங்க தோட்டத்துக்கு போயிருந்தேங்க. அங்கே வந்து நிறைய எலுமிச்சை மரம் வச்சுருந்தாங்க. சரி, நம்ம அதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அதை பற்றின டீட்டெயில்ஸும் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுங்க. பார்த்திங்கன்னா நிறைய காய் பிடிச்சிருக்குதுங்க. மரம் வந்து நல்லா பெரிய பெரிய மரம் படர்ந்து வந்து நல்லா வந்து நிறையா வந்து இந்த சுற்றி வந்து நல்லா படர்ந்து காய் நிறைய இருக்குது பாருங்க. தோட்டத்தையும் வந்து அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்குறாங்க. எந்த பில்லு பூடோ எதுவும் இல்லைங்க, அந்த அளவுக்கு வச்சுருக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இது எப்படி வைக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. எலுமிச்சம்பழம்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே எல்லா விதத்துலேயும் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு பழங்க. உடம்புக்கும் வந்து நல்ல ஆரோக்கியமான ஒரு பழங்க. நம்மளை வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். அதே மாதிரி வந்து நிறைய வந்து சாப்பாட்டுக்கு, ஊறுகாயின்னு இப்படி நிறைய வந்து விஷயங்களை வந்து நம்ம எலுமிச்சம்பழத்தை வந்து அடிக்கடி வந்து சேர்த்திக்கிறேங்க. அதை எப்படி வந்து நம்ம இந்த எலுமிச்சை மரம் வந்து எப்படி பராமரிப்பு பண்ணுறது, எப்படி சாகுபடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாங்க. எலுமிச்சை மரம் வந்து நம்ம நிறைய கன்று வச்சு வளர்க்கணும் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து செய்யக்கூடியது என்னன்னாங்க, மண் பரிசோதனை பண்ணணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சுண்ணாம்பு பாறை மற்றும் உப்பு தண்ணி இருக்கிற இடங்கள்ல வந்து எலுமிச்சை மரம் அவ்வளோ சீக்கிரம் வளராதுங்க. நீங்கள் மற்ற மரம் வச்சிங்கன்னா சீக்கிரமாக வளருங்க. நீங்கள் எலுமிச்சை மரம் அந்த இடத்துல வச்சு பாருங்கள், அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு மேலே வராதுங்க. நாங்களே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சு வச்சு பார்க்குறோம், ஆனால் அந்த இடத்துல வந்து வளர மாட்டேங்குது. அது என்ன காரணங்கிறது இப்போ தான் தெரியுதுங்க. அதனால் கண்டிப்பாக வந்து மண் பரிசோதனை பண்ணி தான் வந்து நம்ம எலுமிச்சை மரத்தை வந்து வைக்கணுங்க. அதே சமயம் வந்து பதினஞ்சு இரு பதினஞ்சு அடியிலேருந்து இருபது அடி வரைக்கும் அந்த ஒரு அளவில் தான் நம்ம வைக்கணுங்க. ஏன்னா அது வந்து நல்லா சுற்றி படர்ந்து வருது இல்லைங்க. அதனால வந்து நம்ம இருபது அடி கண்டிப்பாக வந்து இருபது அடி விட்டு தான் வைக்கணுங்க ஒவ்வொரு கண்ணுக்கு வந்து இடைவெளி. அப்புறம் வந்து நம்ம கண்ணு எப்படி வைக்கணும் அப்படின்னாங்க, இப்போ நிறைய பேர் வந்து ஹைப்ரிட்டும் வைக்கிறாங்க, நாட்டு ரகங்களும் வைக்கிறாங்க. நம்ம நாட்டு ரகங்களே வைக்கலாங்க. ஒட்டு கட்டி வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஏன் அப்படின்னா ஒரு மரத்தில் வந்து நிறைய காய் பிடிச்சிருக்குது, அதுலேருந்து நம்ம வந்து உற்பத்தி பண்ணணும் கண்ணை அப்படின்னா கண்டிப்பாக அந்த விதைகளை எடுத்தே வந்து நம்ம முளைக்கி போட்டு அதை வந்து எடுத்து வச்சாவே அந்த தாய் வந்து எந்த அளவுக்கு காய் பழம் கொடுக்குதோ அந்த அளவுக்கு அந்த கண்ணும் வந்து கொடுக்குங்க. அதனால் நம்ம அதையவே வந்து வைக்கலாங்க. ஒட்டு ரகங்களுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லைங்க. அப்புறம் எத்தனை மாசத்துல வந்து கன்று வைக்கணும் அப்படின்னாங்க, அந்த கண்ணோட வயது வந்து ஒம்பது மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதமாக இருந்தால் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து அந்த நோய் தாக்குதல் வந்து இருக்காதுங்க. அதுக்கு முன்னாடி வச்சிங்கன்னா அந்த கண்ணோட வயசு ஆறு மாதம் நாலு மாதம் இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா இலை சுருட்டு நோய் இந்த மாதிரி நிறையா பூச்சி தாக்குதல் இந்த மாதிரி நிறையா வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ஒம்பது மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதத்துக்கு இருக்கிற கண்ணாக பார்த்து வைக்கணுங்க. அப்புறம் வந்து சுற்றி மூணு அடி மூணு அடி விட்டு அதுக்கு மேலே வந்து கவாத்து பண் கீழே எல்லாம் வந்து கவாத்து பண்ணி விடணுங்க. மூணு அடி மூணு அடி வரைக்கும் கவாத்து பண்ணணுங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம சுற்றியும் வந்து நம்ம கவாத்து பண்ணி விடணுங்க. மேலே வந்து இலைகளையெல்லாம் வந்து அந்த கொனையில் சொல்லுவோம் இல்லைங்க, அதெல்லாம் வந்து கவாத்து பண்ணோம்னா பூ நல்லா எடுக்கு, காயும் வந்து நல்லா பிடிக்குங்க. ஆனால் நீங்கள் அதுவும் வந்து பண்ணி விடணும். அப்புறம் இந்த மரங்களுக்கு வந்து அடியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து வெயிட் இருக்கிறனால வந்து அந்த மரத்தை கொடுத்து முட்டை கொடுத்து வச்சுருக்கிறாங்க. ஏன்னா வந்து மரம் கீழே வாது ஒடிஞ்சு விழுகாமல் இருக்கிறக்குங்க.
உங்கள் தோட்டம் எங்கே இருக்குது? உங்கள் கொட்டை.
அப்புறம் ஏன் வந்து நம்ம கவாத்து பண்ணுற கீழே மூணு அடிக்கு அப்படின்னாங்க, அப்போ தான் காற்றோட்டம் கிடைக்கும், நம்ம மரத்துக்கு தேவையான சூரிய ஒளி எல்லாமே கிடைக்கும் இல்லைங்க. அதுக்காக நம்மளும் போய் உள்ள களை எடுக்க முடியும், உரம் போட முடியும், எல்லாமே பண்ண முடியும். அதுக்காகங்க அதை வந்து கரெக்டாக பண்ணணுங்க. நீங்களும் வந்து இடம் இருந்தால் இந்த மாதிரி வந்து தோட்டத்தில் எலுமிச்சை மரம் வந்து கண்டிப்பாக வளர்க்கலாங்க. நீங்கள் மண் பரிசோதனை பண்ணி கண்டிப்பாக வந்து எலுமிச்சங்கண்ணை வைங்க. நல்ல ரேட் கிடைக்குங்க. ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா கிலோ இரநூறு முந்நூறு அந்த ரேட்டுக்கு போகுங்க. கண்டிப்பாக அந்த சமயத்துலலாம் வந்து நமக்கு லாபம் கொடுக்குங்க எலுமிச்சை மரம். Okay friends, thank you.